தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். அக்டோபர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ராஜஸ்தானில் கோர விபத்து. பஸ் தீப்பிடித்து எரிந்தது. இருபது பயணிகள் உயிரோடு கருகி பலி. பதினாறு பேர் கவலைக்கு இடம். ராஜஸ்தான் மாநிலத்தில் தையாத் பகுதியில் நேற்று பஸ் தீப்பிடித்து எரிந்து இருபது பேர் உயிரோடு கருகி பலியாகினர். நடு ரோடில் பஸ் தீப்பிடித்து எரிந்த காட்சி. சென்னை காற்று ஒலி மாசுவை தடுக்க நடவடிக்கை. தீபாவளி பண்டிகை நாளில் பட்டாசு வெடிக்க அரசு கட்டுப்பாடுகள். காலை ஆறு முதல் ஏழு மணி, இரவு ஏழு முதல் எட்டு மணி வரை அனுமதி. சென்னை கரூர் கூட்ட நெரிசலில் பலியானவர்களுக்கு சட்டசபையில் இரங்கல். அனைவரும் எழுந்து நின்றும் மௌன அஞ்சலி. கரூர் நெரிசலில் பலியானவர்கள் மற்றும் மறைந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் பிரமுகர்களுக்கு சட்டசபையில் நேற்று இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அப்போது சபாநாயகர் அப்பாவு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அனைவர்களும் எம்எல்ஏக்களும் எழுந்து நின்று மௌன அஞ்சலி செலுத்திய காட்சி. சென்னை சட்டசபை கட்சி தலைவரை மாற்றக்கோரி சட்டசபைக்கு வெளியே பாமக எம்எல்ஏக்கள் போராட்டம்.